எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி நீங்களே ஒரு ஒரு நிலைமைக்கு வந்துட்டு இருப்பீங்க. எல்லா அனுபவமும் கிடைச்சிருச்சுங்க, இதுக்கப்புறம் புதுசாக அடி வாங்குறதுக்குன்னு ஒன்றும் இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் மகர ராசினியர்கள். பொருளாதாரம் இப்படி தான், தொழில் இப்படி தான் செய்யணும், நம்ம தான் மாற்றி பண்ணி மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு ஒரு அனுபவத்தை கொடுத்து இப்போ வளர வைப்பார். உங்களுக்கு ரெண்டாம் வீட்டிற்குள்ளாக இவங்க ராகு பகவான் வரப்போகிறார். இருந்தாலும் சனி கெடுத்ததை போல அவர் கெடுக்க மாட்டார். வேலை, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, உறவுகள் என சகல அமைப்புகளிலும் ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ அங்கே சனி பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கியம் திருக்கணிதம்னு ரெண்டு பஞ்சாங்கத்தில் இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம், இல்லைங்க திருக்கணிதப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம். நம்ம பின்பற்றுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதன்படி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி பெயர்ச்சி நிகழ இருக்கின்றது. இப்போ இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்வு பெற இருக்கிறார். அடுத்த கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டு காலகட்டம், கிட்டத்தட்ட ரெண்டே கால ஆண்டு காலகட்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் முதல் வாரம் வரையிலும் மீனராசிக்குள்ளதாங்க சனி பகவான் பயணப்படுவார். எப்போவுமே சனியின் பெயர்வு அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, முப்பது வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருடம் கெட்டவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த சனியினுடைய பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான். ஏன்னா ஒரு ராசிக்குள்ள கோச்சாரத்தில் அதிகபட்சமான காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். நீங்கள் ஜாதகம் வெர்சஸ் கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோச்சாரத்துடைய அதிகபட்ச பலம் பத்து சதமானம் தான். அந்த பத்து சதமானத்துக்கு உட்பட்டு இந்த சனி பகவானினுடைய பலாபலன்கள் தான் டாமினண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்பேற்பட்ட இந்த சனியின் பெயர்வு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கே ஏற்றம், எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரெண்டாக பிரித்து பார்த்துருவோம். இது உங்களுக்கு நிச்சயம் ஒரு வழிகாட்டியாக அமையும். தொடர்ந்து பார்க்கலாம். மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும், அதாவது கடந்த ஒரு செவன் அண்ட் ஆஃப் சாட்டன் அப்படின்னு சொல்லி சொல்கிற வழக்கம் உண்டு ஆங்கிலத்தில். அது என்னென்னங்க, ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு அமைப்புகளில் கடந்த ஏழரை வருடமாக விரய சனியாய் இருந்து பின் ஜென்ம சனியாய் மாறி அதன் பின் பாத சனியாய் வந்து அவர் கொஞ்சம் ஒரு ஒரு அதாவது உங்கள் கர்மாவின் ஒரு பகுதியை கழிச்சிருப்பார். ஏழரை சனி நடக்கிறது நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா தீ தீமை தான். அப்படி நான் அடித்தா வலிக்கு தான் செய்யும், அடிச்சுட்டு கர்மா போகுதுன்னு சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்க ஏற்புடைய, ஜோதிடம் புரிஞ்சவங்களுக்கு ஏற்புடையது, புரியாதவங்களுக்கு அது ஏற்புடையது இல்லை. அன்பு நண்பர்களே, உங்கள் கர்மாவின் ஒரு பகுதி நிச்சயமாக கழிக்கப்பட்டது அப்படிங்கிறதுல நீங்கள் ஆனந்தம் கொள்ளலாம். ஏன்னா ஏழரை சனியில், அதுவும் குறிப்பாக ஜென்ம சனியெல்லாம் கடந்து வருகின்ற பொழுது இந்த இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த பீரியட்லாம் வந்து கடுமையான தொந்தரவுகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க மகர ராசிக்காரங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த பத்தொன்பது இருபது இருபத்தொன்று அந்த பீரியட்லேருந்தே உங்களுக்கான எல்லா பிரச்சனைகளும் ஆரம்பிச்சிருக்கும். கடந்த ஒரு ஏழு வருடங்களுக்கு மேலாக மகர ராசி நேயர்கள் பொருளாதார ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக, எல்லா விஷயத்துலையுமே உறவுகள் ரீதியாக கொஞ்சம் அடி வாங்கி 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 இப்போ எப்படின்னாங்க, அந்த படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவோ பண்ணிட்டோம் இதை பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி நீங்களே ஒரு ஒரு நிலைமைக்கு வந்துட்டு இருப்பீங்க. எல்லா அனுபவமும் கிடைச்சிருச்சுங்க, இதுக்கப்புறம் புதுசாக அடி வாங்குறதுக்குன்னு ஒன்றும் இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் மகர ராசி நேயர்கள். ஆனாலும் கவலைப்படாதீங்க. இப்போ இந்த சனி பெயர்வானாலும் உள்ளே வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டிற்குள்ளாக இவங்க ராகு பகவான் வரப்போகிறார். இருந்தாலும் சனி கெடுத்ததை போல அவர் கெடுக்க மாட்டார், கவலைப்படாதீங்க. இப்போ என்னெல்லாம் தீரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும், பொருளாதார நெருக்கடிகள் குறையும், குடும்பத்திற்குள்ள ஓடிக்கிட்டு இருந்த இந்தியா பாகிஸ்தான் வாரெல்லாம் கண்ட்ரோல் ஆயிரும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிரிஞ்சு போன மன வாழ்க்கை மீண்டும் சேரலாம், அல்லது அது நிரந்தர பிரிவாகி மீண்டும் புது வாழ்க்கைக்குள்ளாக நீங்க செல்லலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளதான் உங்களுடைய காலகட்டம் மகர ராசினியர்களுக்கு தற்பொழுது அமையப்பெறுகின்றது. ஒரு நீண்ட நாள் வாங்கின அடியில பொருளாதாரம் இப்படிதான், தொழில் இப்படிதான் செய்யணும், நம்ம தான் மாத்தி பண்ணி மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு ஒரு அனுபவத்தை கொடுத்து இப்போ வளர வைப்பார். மீண்டும் வேலை கிடைக்கும், அல்லது வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல நகர்வோ ஒரு இடமாற்றமோ ஒரு நல்ல ப்ரொமோஷனோ கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலை எப்படி நகர்த்திட்டு போகணுங்கிற யுக்தியை அறிந்து தற்பொழுது அதில் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, உங்களுக்கு சுருக்கமாக சொல்றது என்னன்னா, வேலை, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, உறவுகள் என சகல அமைப்புகளிலும் இருந்து வந்த பின்னடைவுகள் அல்லது அழுத்தங்கள் நீங்கி ஒரு நல்ல பாதையை நோக்கி பயணப்படுகின்ற காலம். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, கஷ்டப்பட்டுட்டீங்க, அனுபவத்தை எடுத்துட்டீங்க, இனிமேல் நல்லா இருப்பீங்க. சரிங்களா? அப்படிதான் மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. ஆக அனைத்து மகர ராசி நேயர்களும், ஆனால் இந்த ஏழரை சனி முடிஞ்சாலும் அடுத்த ஒரு ஒன்று ஒன்றரை வருடங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் அடுத்தடுத்து உள்ளே வர்றதுனால கொஞ்சம் அந்த முழுமையாக அந்த நன்மையை உணர முடியாது, கொஞ்சம் கூடுதல் எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் தசாபுக்தி நல்லபடியாக நடக்கிறவங்க டக்கு டக்குன்னு பிடிச்சிருவீங்க எல்லா விஷயத்தையும். ஆக எல்லாவற்றிலுமே இனிமேல் பின்னடைவு குறைந்து முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். நல்லா இருப்பீங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன்.